தேவஸ்ய சாமுண்டாம்பா சமேத குத்துபைரவ ஆலயஸ்ய வருடாந்த மாசிமட உற்சவதின விசேஷ பூஜாதிகர்மணே மத்தியே சம்பாவித மந்திரலோப தந்திரலோப திரவியலோப கிரியாலோப நியமுனாதிலோப விசிம்ருதே வித்யா பரம்பரா சிதர்பூஜா சுதிபவந்தோ மகாந்தோ அனுகிருணந்தோ அஸ்யஜமானஸ்ய தனகனக வஸ்துவாகன லக்ஷ்மி கடாட்ச வீக்ஷணம் பூஜாதிபவந்தோ மகாந்தோ அனுகிருணந்தோ அஸ்யஜமானஸ்ய விஸ்வபிரம்மகோத்திரஸ்ய மிருகசிருட நட்சத்திர நாமதேய பூரட்டாதி நட்சத்திர சீதாலட்சுமி நாமதேய திருவோண நட்சத்திர அசோக் நாமதேய நட்சத்திர அகிலன் நாமதேய பூரட்டாதி நட்சத்திர அபிநவ நாமதேய தஸ்யானாம் சககுடும்பானாம் சுபநட்சத்திர பன்னகுடும்பன் நாமதேய சுபநட்சத்திர குணகுடும்பன் நாமதேய சுபநட்சத்திர அமிகுடும்பன் நாமதேய சுபநட்சத்திர நிலையா குடும்பன் நாமதேய தஸ்யானாம் சககுடும்பானாம் நந்தைய நமஸ்காரம் மாணவ மாணவிகா கல்வி சித்தியர்த்தம் சுமங்கலேகா தீர்க்க சுமங்கலே சித்தியர்த்தம் புத்திர புத்திரலாப சித்தியர்த்தம் தனமந்திரம் தானிய மந்திரம் பொருளாதார மந்திரம் புத்துவைரவ சகல பரிபூரண கிருபா கடாட்சம் பிதபூஜா சுதிபவந்தோ மகாந்தோ அனுகிரந்தோ. எல்லாம் வல்ல சாமுண்டா அம்பா சமேத புத்துவைரவ
திருச்சிற்றம்பலம். எல்லோருக்கும் இப்பொழுது ஒரு சந்தோஷமான செய்தி. அதாவது நான் தச்சன் தோப்பு, அதாவது கைதடி தச்சன் தோப்பு எல்லாம் வல்ல குத்து வைரவர் ஆலயத்தின் வருடாந்த மாசி மக தினத்துக்கு முன்னதாக வருகின்ற மிகப்பெரிய பொங்கல் வேள்வி விழா இப்பொழுது சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது எல்லாம் வல்ல வைரவ பெருமானுக்குரிய சிறப்பான பூஜைகள் இப்பொழுது நடைபெற்று எல்லாம் வல்ல வைரவர் பெருமானுக்கு நீங்கள் பார்க்கலாம் மிகப்பெரிய படையல்கள். அதாவது ஒவ்வொரு பக்தர்களும் இங்கே தங்களுடைய நேர்த்திக்கடன்களாக பலவிதமான பலகாரங்கள், அதாவது அரியதரம், பைத்தம்பணியாரம், வடை, முறுக்கு, பால் ரொட்டி, இவ்வாறு தமிழர் பாரம்பரியங்களை எல்லாம் பிரதிபலிக்கின்ற வகையில் அந்த சிறப்பான படையல் மடையல் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பக்தி பரவசமாக இங்கே சிறப்பான முறையில் எல்லாம் வல்ல வைரவ பெருமானுக்கு வைரவர் வடை மாலை இங்கு சாத்தப்பட்டு ஒவ்வொரு பக்தர்களும், அதாவது குடும்பத்தாரும் இங்கு தங்களுடைய பிள்ளைகள் குடும்பத்தார் எல்லோருக்கும் நேர்த்திக்கடனாக இங்கே மடையல் படையல் செய்திருக்கின்றார்கள். பலவிதமான பலகாரங்களை நீங்கள் பார்க்கலாம். அதாவது எங்கள் தமிழர்கள் பாரம்பரியமாக சுட்டு சுவைக்கின்ற அவ்வாறான பலகாரங்களை எல்லாம் இப்பொழுது வைரவ பெருமானுக்கு மடையல் படையலாக இங்கே வைத்திருக்கின்றார்கள். வடை மாலை, முறுக்கு, அரியதரம், பைத்தமணியாரம், இவ்வாறாக பல பலகாரங்கள் இங்கு படைக்கப்பட்டு இருக்கின்றது. அதுபோல மிருகப்பலி, அதாவது இந்த ஆலயத்தில் முன்னரெல்லாம் தாயகத்தில் உங்களுக்கு தெரியும், தாயகம் என்று கூறுகின்ற பொழுது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற பல ஆலயங்கள், குறிப்பாக சுழிபுரம் பத்திரகாளி ஆலயம், அதுபோல கீரிமலையில் இருக்கின்ற மற்றும் ஒரு பைரவர் ஆலயம் சேந்தாங்குளத்துக்கு அருகாமையில் இருக்கின்றது. அதுபோல உரும்புராயில் இருக்கின்ற மற்றும் ஒரு பைரவர் ஆலயம், இவ்வாறாக அம்மன் பைரவர் ஆலயங்களிலெல்லாம் இந்த சிறப்பான பூசைகள் நடைபெறும். இப்பொழுது இங்கு இருக்கின்ற பக்தர்கள் யாராவது இந்த பொங்கல் பற்றி கூறலாம். பக்தர்கள் பெருவாரியாக இம்முறை வந்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் கொரோனா காலங்களிலெல்லாம் இந்த ஆலயங்களில் இரண்டு மூன்று வருடங்கள் நடைபெறாமல் இருந்த பொங்கல் எல்லாம் இப்பொழுது மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏராளமான பக்தர்கள் சிரித்த முகத்துடன் சந்தோஷமாக இங்கு இருந்து இந்த பொங்கல் விழாவுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் வெள்ளம். அதுபோல ஒவ்வொரு பக்தர்களும் இங்கு குடும்பம் குடும்பமாக நீங்கள் பார்க்கின்றாலும் தலை வாழைகளை போல் போட்டு தச்சன் தோப்பு குத்து வைரவர் ஆலயம் தான் இந்த ஆலயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு ஏலம் கூறுகின்ற விழாவும் இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. பக்தர்கள் பெருவாரியாக இருக்கின்றார்கள். ஏராளமான ஆடுகள் மற்றும் கோழி போன்றவற்றை நேர்த்திக் கடன்களாக பக்தர்கள் இங்கு பெருவாரியாக கொண்டு வந்து இருக்கின்றார்கள். நீங்கள் பார்க்கலாம், இவ்வாறான ஆடுகள் எல்லாம் இன்னும் சொற்ப வேளையில் ஏலம் கூறுதல் ஏலம் கூறுவது நேர்த்திக் கடன்களுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த ஆடுகள் எல்லாம் ஏலம் கூறப்பட்டு பக்தர்களால் வாங்கப்படும். பின்னர் அவற்றையெல்லாம் அவர்கள் மிருகப்பலி இங்கு கொடுக்காமல் வீட்டில் கொண்டு சென்று மிருகப்பலி கொடுப்பார்கள். நேர்த்திக்கடன் செய்து மத்தியான நேரத்தில் இந்த வாங்கிய ஆடுகளை எல்லாம் கோழிகளை எல்லாம் இங்கு சமைத்து சாப்பிடுவார்கள். இங்கு நீங்கள் பார்க்கலாம், ஏலங்கள் கூறப்பட்டு இப்பொழுது பக்தர்கள் அந்த ஏலத்தில் வாங்கிய கோழி மற்றும் ஆடுகளை இங்கு நேர்த்திக்கடன்களாக அவர்கள் பெற்றுக்கொள்வதை பார்க்கலாம். எல்லாற்றுக்கும் பற்றுச்சீட்டு வழங்கப்படுகின்றது. ஆசிரியர் எங்கள் விராட் புருஷோத்தம தவம் இங்கு இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களும் இன்று எடு எடுக்கப்பட்ட ஐந்து வளத்தில் வளந்தில் ஒரு வளந்துக்கு பொறுப்பானவர்கள். ஓ யாரும் ஒரு ஆள் கதைக்கிறார, ஒரு ஆள் பிடிச்சிக்கணும். இங்கு ஏராளமானவர்கள் youtube சேனல் நடத்துகிறவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இங்கு ஒரு மற்ற தொகுதி கோழிகள் இங்கு இருக்கின்றது பாருங்கள். இவையெல்லாம் ஏலத்தில் இன்று விடப்பட இருக்கின்றது. அதுபோல மிகப்பெரிய ஆடுகள் எல்லாம் இங்கே தேசிக்காய் மாலை எல்லாம் இந்த ஆட்டுக்கு எல்லாம் போடப்பட்டு இருக்கின்றது. இவைகள் எல்லாம் இன்று நேர்த்திக்கடன்களுக்காக இங்கு மிருகப்பலி கொடுக்கப்பட மாட்டாது. ஆனால் அவற்றை எல்லாம் இங்கு அவர்கள் நேர்த்திக்கடன்களுக்காக இங்கு வைரவ பெருமானுக்கு இங்கு கொண்டு வந்து அந்த நேர்த்திக்கடனை செய்து அதன் பின்னர் ஏலத்தில் கூறப்படும். ஏராளமான ஆடுகள் இங்கு இம்முறை வந்திருக்கின்றது.
ஒரு முறை மிருகப்பலி கொடுக்கப்பட்ட ஆலயம், அதாவது வந்து ஆலயத்திற்கு முன்னதாக இருந்து இந்த மிருகங்கள் எல்லாம் மிருகப்பலி கொடுக்கப்பட்டு வைரவ பெருமானுக்காக நேர்த்திக்கடனுக்காக மிருகப்பலி கொடுத்து சமைத்து உண்டு பக்தர்கள் மகிழ்வார்கள். ஆனால் இப்பொழுதெல்லாம் அந்த மிருகப்பலி எல்லாம் நிறுத்தப்பட்டு இங்கு நேர்த்திக்கடன்களுக்காக இந்த ஆடுகள் இங்கு கொண்டு வரப்பட்டு இங்கு இருக்கின்றது. இவைகள் இன்னும் சொற்ப வேளையில் எல்லாம் ஏலத்தில் கூறப்பட்டு பக்தர்கள் விலைகள் கொடுத்து பெருவாரியாக விலைகள் கொடுத்து வாங்கிக் கொள்வார்கள். அந்த பணம் இந்த ஆலயத்தின் வளர்ச்சிக்காகவும் மற்றும் பல்வேறு விதமான தேவைகளுக்காகவும் பயன்படுத்தப்படும். கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல் இன்று வருமானம் வரும் என்று இங்கே ஆலயத்தின் அறங்காவலர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஏராளமான பக்தர்கள் இன்றெல்லாம் பாடசாலைக்கு செல்லாமல் இங்கு ஆலயத்திற்கு வந்து சிறந்த முறையில் இங்கு இந்த பொங்கலுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பொங்கல் என்று கூறுகின்ற பொழுது தமிழர்களின் தாயக பாரம்பரியங்களை, அதை வந்து இந்த எங்களோட ஹெரிட்டேஜ், Tamil ஹெரிட்டேஜை மதிக்கின்ற வகையில் ஆடைகள் ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து இங்கு சந்தோஷமாக இருக்கின்றார்கள். ஏராளமான மடைகள் படைகள் இங்கு சிறப்பாக இருக்கின்றது. பக்தர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள், ஏராளமான பக்தர்கள். அதுபோல இங்கு ஏராளமான ஆடுகள் இம்முறை வழக்கத்துக்கு மாறாக நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட கோழிகள் இங்கு வந்திருக்கின்றது. இங்கு மற்றும் ஒரு ஆட்டின் தொகுதி இருக்கின்றது. குத்து வைரவர் கச்சான் தோப்பு குத்து வைரவர் ஆலயத்தில் இப்பொழுது மிருகப்பலி வேட்டை ஆரம்பம்.
மிருகப்பலி வேட்டை இப்பொழுது தலை வந்து கத்தியால் மிருகப்பலி வேட்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆடுகள் கோழிகள் ஏராளம், இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தார்கள் இங்கே மடைகள் படைகள் என்று எல்லாம் அவித்து தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி பறை தட்டி இப்பொழுது இங்கு மிருகப்பலி வேட்டை ஆரம்பிக்கின்றது. முதலாவது மிருகப்பலி, ஒரு கோழி ஒரு ஆடு இப்பொழுது மிருகப்பலிக்கு தயாராக இருக்கின்றது. வரிசை வரிசையாக இப்பொழுது மிருகப்பலி வேட்டை ஆரம்பமாகும். தச்சன் தோப்பு குத்து வைரவர் ஆலயத்தின் மிருகப்பலி வேட்டை திருவிழா இப்பொழுது ஆரம்பமாகின்றது. ஏராளமான பக்தர்கள், ஏராளமான ஆடுகள், ஏராளமான கோழிகள் எல்லாம் இங்கு மிருகப்பலி வேட்டை திருவிழா இப்பொழுது தச்சன் தோப்பு குத்து வைரவர் ஆலயத்தின் பொங்கல் வேள்வி திருவிழா இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. ஏராளமான பக்தர்கள் இரவிரவாக இங்கு பலகாரங்கள் பல சுட்டு பலகாரங்கள் என்று கூறுகின்ற பொழுது நான் முன்னர் கூறியது போல கைக்கம் பணியாரம், அரியதரம், முறுக்கு, பால் ரொட்டி, தமிழர்களின் பாரம்பரிய பலகார வகைகள் எல்லாம் இங்கே சுடப்பட்டு இங்கே வரிசையாக அந்த மடைகள் படையல்கள் எல்லாம் இங்கு வைக்கப்பட்டு இப்பொழுது ஆச்சாரியார் எங்கள் மதிப்புக்குரிய விராட் விஸ்வ பிரமங்களை ஆச்சாரியார் தவம் அவர்கள் சித்திரத்தேர் வல்லுநர் தவம் அவர்கள் தலைமையில் தான் இப்பொழுது இந்த விழா இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஒரு ஆட்டை இங்கு கொண்டு வர இருக்கின்றார்கள் மிருகபலி கொடுப்பதற்காக. ஏராளமான பக்தர்கள் மிருக பலி கொடுக்கின்ற வேள்வி வேட்டை திருவிழா கச்சத்தோப்பு குத்து வைரவர் ஆலயம். குங்குமங்கள் தேசிக்காய் நிறைந்த பூசை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது பலி கொடுத்தல், மிருக பலி கொடுத்தல், அதற்குரிய அந்த ஆயத்த வேலைகள் தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிருக பலி இருநூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள் தமிழர்களின் பாரம்பரிய அந்த பறை மேளம் கொட்ட இப்பொழுது இப்பொழுது அந்த மிருக பலி கொடுக்கின்ற நேரம். அதாவது இங்கு நீங்கள் பார்க்கலாம், கத்தி மற்றும் விழாவின் உபயோகாரர்கள் அந்த நீத்து பூசணிக்காய் எடுத்து அந்த ஆசார பூசார வைபவம் நிகழப்போகிறது. பலி கொடுக்கின்ற அந்த பூசை, அதாவது எவ்வாறு ஒரு மரணச்சடங்கு வீட்டில் அந்த நீத்து பூசணிக்காய் வெட்டி குங்குமம் பூசி காளி பூசை செய்வார்களோ அதுபோல இங்கு காளி பூசை, அதாவது காளி பூசை என்று வைரவர் சூலம் வைத்து தேசிக்காய் மாலை போட்டு இப்பொழுது ஒற்றை தீபம் மற்றும் கற்பூர தீபங்கள் காட்டப்பட்டு குருக்கள் அவர்கள் அந்த நீத்து பூசணிக்காயை சம்பிரதாய முறைப்படி வெட்டி மிருகப்பலியை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். மிகவும் ஒரு பக்தி பூர்வமான நிகழ்வு. ஏராளமான ஆடுகள் கோழிகள் இங்கு மிருகப்பலிக்காக தயாராக இருக்கின்றது. அதை வெட்டுகின்ற கத்தி தான் இங்கு நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது மிருகப்பலி கொடுக்கின்ற அந்த நிகழ்வு ஆரம்பமாக இருக்கின்றது. மிகவும் ஒரு பக்தி பூர்வமான நிகழ்வு. இப்பொழுது குருக்கள் அவர்கள் வைரவர் சூலத்தை கையில் ஏந்தியவாறு மிருகப்பலி கொடுப்பதற்காக இப்பொழுது மிருகப்பலி ஆரம்பமாக இருக்கின்றது. கையில் ஒரு சூலத்தை ஏந்தியவாறு நீங்கள் எல்லாம் திரைப்படங்களில் பார்க்கலாம் எவ்வாறு அந்த காளி பூசங்கள் அந்த பைரவர் சூலத்தை ஏந்தியவாறு அந்த கத்தியால் அந்த மிருகப்பலி கொடுப்பதை. அதைத்தான் இப்பொழுது இங்கு பைரவர் சூலத்தை நிறுவி குங்குமங்கள் போட்டு இப்பொழுது நீத்து பூசணிக்காய் இங்கு இருக்கின்றது. அவற்றை வெட்டி முன்னரெல்லாம் இவற்றை சிறப்பான முறையில் இந்த ஆடுகளை எல்லாம் மிருகப்பலி ஆட்கள், அதாவது பக்தர்கள்.
முன்னால் வெட்டிக் கொள்வார்கள். அரோகரா. ஏராளமான பக்தர்கள். இப்பொழுது மிருகப்பலி ஆரம்பமாக இருக்கின்றது. கத்தி இங்கே வச்சிருக்கிறார்கள். குங்குமம், விபூதி மற்றும் பூஜை பொருட்கள் நிரம்பிய அந்த தட்டங்கள் இங்கே இருக்கின்றது. கத்தியை பார்க்கின்ற பொழுது பயமாக இருக்கின்றது. அந்த கத்தியை பயன்படுத்தி தான் அந்த மிருகப்பலி வேட்டை ஆரம்பமாக இருக்கின்றது. மிருகப்பலி வேட்டை, அதாவது வேட்டை திருவிழா போல் இங்கு மிருகப்பலி வேட்டை, வேட்டையாடுதல், அதாவது ஆடுகளை எல்லாம் இங்கு துருவங்களாக வெட்டி மிருகப்பலி கொடுத்து, இதெல்லாம் தமிழர்களின் பாரம்பரிய விழாக்களில் ஒன்று. மிருகப்பலி கொடுத்தல் தமிழர்களின் பாரம்பரிய விழா. அந்த விழாவை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள் இங்கு மிருகப்பலிக்காக தயாராக இருக்கின்றது. அதுபோல கோழிகள் எல்லாம் இறுதியில் ஏலத்தில் விடப்பட்டு, அதுபோல பறை தட்டி கொண்டு தமிழர்களின் பாரம்பரிய அந்த தாளவாத்திய இந்த இவ்வாறான விழாக்களெல்லாம் பறை தட்டுதல், அந்த பறை தட்டி இப்பொழுது அந்த விழாவுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கார்கள். ஸ்டார்ட்.
அரகர நம பார்வதி பதஜே. தென்னாருடைய சிவனே போற்றி. எல்லாம் வல்ல ஸ்ரீ Toronto திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவருள் துணை செய்ய திருச்செந்தூர் ஆலயத்திலிருந்து ஈழ நாட்டிலே அரியாலை சித்தி விநாயகர் ஆலயத்திலே ஆவணி மாதந்தோறும் நடைபெறும் மகோத்சவ திருவிழாவிற்காக அங்கு ஏற்கனவே சித்தி விநாயகருடைய அனுகிரகத்தினாலே இரண்டு தேர்கள் உள்ளது. இது மூன்றாவதாக சண்டிகேஸ்வர பெருமானுக்கு, அதாவது விநாயகப் பெருமானுடைய சண்டிகேஸ்வரர் கும்பச்சண்டர் என்று பெயர். அந்த கும்பச்சண்டருக்கு ஒரு தேர் செய்யும் பொருட்டாக இன்று Toronto திருச்செந்தூர் ஆலயத்திலிருந்து எல்லோராலும் அறியப்படுகின்ற மீடியாவிலே மிகச் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கும் எங்களது லங்கேஷ் ஐயா அவர்களிடம் இப்பொழுது சண்டிகேஸ்வரருடைய தேர் நிர்மாணம் செய்வதற்காக முதல் முதலிலே இங்கே ஒரு தட்சணை கொடுக்கப்பட்டு தேர் செய்ய செய்வதற்காக இன்று முதல் ஆரம்பம் செய்யப்பட்ட முருகப்பெருமானுடைய திருவருள் துணை செய்ய அனைவரும் அவர் லங்கேஷ் அவர்கள் பொறுப்பெடுத்து இதை நடாத்துகின்றார். அவருக்கு அனைவரும் உதவி செய்து இது சிறப்பான முறையிலே முடிய வேண்டும் என்பதாக எல்லாம் வல்ல ஸ்ரீ Toronto திருச்செந்தூர் முருகப்பெருமானை வேண்டி விரும்பி வாழ்த்துகின்றோம். அரரணம பார்வதேபதஜே. வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க. மேன்மைகள் சைவ நீதி விளங்குக. உலகமெல்லாம் சிவா. திருச்சிற்றம்பலம். சித்தி விநாயகப் பெருமானுக்கு.
எங்களுடைய சிவனேஸ்வர குருக்கள் அவர்கள் ஆறு படைகளில் ஒன்றாகிய Tamilnadu டில் இருக்கின்ற ஆறு படைகளில் ஒன்றாகிய பழனி முருகன் ஆலயத்தின் பிரதான குருக்கள் தான் எங்கள் மதிப்புக்குரிய சிவனேஸ்வர குருக்கள் அவர்கள். திருச்செந்தூர் ஆலயத்தின் தற்போதைய குருக்களாக இருக்கின்றார்கள். அவர்களின் கைகளினால் இந்த ஆரம்ப தொகையை நான் பெற்றிருக்கின்றேன். அதாவது இது என்னுடைய பணம், ஆனால் அவர்களின் ஆசியை நான் பெற வேண்டும் என்பதற்காக திருச்செந்தூர் ஆலயத்தின் அறங்காவலர் சபையின் அனுமதியுடன் அவர்களும் என்னை ஆசீர்வதித்து இந்த பணத்தொகையை தந்திருக்கின்றார்கள். அரியாலை நீர்நொச்சி தாழ்வு சித்தி விநாயகர் தேவஸ்தானம் அரியாலை மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றது. இன்று மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளாக ஆங்கிலேய போர்த்துகீச டச்சு காலத்தில் இருந்து அரியாலை மண்ணுக்கு மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் மிகவும் புகழ் பூத்த ஆலயம் அரியாலை சித்தி விநாயகர் தேவஸ்தானம். அந்த தேவஸ்தானத்தில் ஏற்கனவே இரண்டு சித்திரத்தேர்கள் இருக்கின்றது. இரண்டாவது சித்திரத்தேரை எனது தகப்பனார் முழுமையாக தங்களது நிதி பொறுப்பில் அந்த சித்திரத்தேரை செய்து வழங்கியிருந்தார்கள். நான் அடியேனும் இங்கு Canada வில் பணம் இருந்து அனுப்பி அந்த சித்திரத்தேரை செய்து முடித்தோம். ஆனால் தற்பொழுது இந்த மூன்றாவது சித்திரத்தேர் எனது முழு பொறுப்பில், முழு நிதி பொறுப்பில் அதை நான் வழங்கி அந்த சித்திரத்தேரை எனது சார்பாகவும் எங்கள் பிள்ளைகள் குடும்பம் சார்பாகவும் செய்து அந்த ஆலய நிர்வாகத்துக்கு மட்டுமல்ல அரியாலை மக்களுக்கு, அரியாலை அந்த ஆலயத்திற்கு நாங்கள் நன்கொடையாக வழங்குகின்றோம். நன்றி, வணக்கம். இந்த நேரத்துக்கு எங்களுக்கு வந்திருக்கின்ற சகல குருக்கள் இங்கிருக்கின்றார்கள். மற்றது உழைக்கும் உதவும் பொற்கரங்களின் தலைவர் எங்களுடைய கிழக்கு மைந்தன் விசு கணபதி பிள்ளை இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் நாங்கள் சந்திப்போம் அந்த சித்திரத்தேர் வெள்ளோட்ட விழாவில். நன்றி, வணக்கம்.